அதாவது இதுக்கு முன்னே வந்து நான் கார் பார்க்கிங் வீடியோஸ் போட்டிருந்தேன், திருப்பதி மலை மேலே கார் பார்க் பண்ணுற ஏரியாங்க. அதில் வந்து நிறைய கமெண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பைக் பார்க் பண்ணுற ஏரியா எங்கே இருக்குன்னு அதை தான் நிறைய பேர் கேட்குறாங்க. அதாவது திருப்பதி மலை பைக் பார்க் பண்ணுற ஏரியான்னு எதுவும் கிடையாது. உங்களுக்கு எந்த அதாவது இந்த கேமரா இருக்கிற இடம், கொஞ்சம் கெஸ்ட் ஹவுஸுங்க அந்த இப்போ கொஞ்சம் ஏரியாங்கெல்லாம் இருக்குது, அது மாதிரி சேர்த்து சேஃபாக இருக்கிறத பைக் நிறுத்திட்டு போகலாம். சரி, நீங்கள் அது மாதிரி சேஃபான இடம் எதாவது இருக்குது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோ பண்ணுறேன். நீங்கள் பைக் பார்க் பண்ண ஏரியாவில் கம்பல்சரி சிசிடிவி கேமரா இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா அது மாதிரி இருந்தால் சேஃபாக இருக்கும். அதுக்கடுத்து நீங்கள் எங்கே பார்க் பண்ணுறன்ற இடம் உங்களுக்கு தெரியணும். அதனால் பக்கத்தில் யாருன்னா கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இல்லை அப்படி இல்லைன்னா கூகுள் மேப்பெல்லாம் அந்த லொக்கேஷனை ஷேர் பண்ணி வச்சுங்க. ஏன்னா நீங்கள் தரிசனம் முடிஞ்சு வெளியே வந்தீங்கன்னா அதுக்கடுத்து நீங்கள் எங்கே பைக் பார்க் பண்ணீங்கன்னு தெரியாது. அதுக்கடுத்து ரொம்ப நேரம் சுற்றி கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் நீங்கள் முன்னாடியே அம்மாச்சும் லொக்கேஷனை தெரிஞ்சு வச்சிங்கன்னா எந்த ப்ராப்ளம் இருக்காது. அடுத்து நான் பைக் பார்க் பண்ணுற ஏரியாவுக்கு சேஃபான இடம் எதுன்னு உங்களுக்கு வீடியோ போடணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அந்த வீடியோ பண்ணுறேன்.